என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவன் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வதற்கு அவர் விருப்பமுடையவராயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பதிவிடுகிற இந்த Today's Victory உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருகிறது என்று ஆண்டவருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறீர்கள். என்ன காரியம் அது? தேவன் என்னோடு கூட இருந்தால் என் வாழ்க்கையிலே நன்மைகள் வரும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். அது உண்மைதான். ஒரு மனிதனோடு மனுஷியோடு தேவன் இருந்தால் அவருடைய வாழ்க்கையிலே நன்மைகள் உண்டாகும். ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, தேவனே நீர் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று தேவனை அழைத்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கும் ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்க விரும்புகின்றேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 22வது வசனம். அக்காலத்தில் அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். ஆபிரகாமை பார்த்து புறவினத்து மக்கள் சொல்கிறார்கள், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோட கூட இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எப்படி சொல்ல முடியுமா? நான் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று. நீங்கள் நன்மையான காரியங்களையும் தேவனுக்கு பிரியமான காரியங்களையும் நீதியான காரியங்களையும் செய்யும் பொழுது தேவன் கூட இருப்பார். ஆனால் தேவனுக்கு பிரியம் அல்லாத காரியங்களை, அநீதியான காரியங்களை, பாவமான காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் கூட இருக்கவே மாட்டார். இங்கே வசனம் சொல்கிறது, நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் உன்னோடே கூட இருக்கிறார். இதை நாங்கள் பார்த்தோம் ஆபிரகாமே என்று சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் முன்பு நான் இதை செய்யலாமா வேண்டாமா என்று தேவனிடத்தில் கேட்க வேண்டும். வாலிப பிள்ளைகளுக்கு முக்கியமாய் சொல்லுகிறேன். இதில் என்ன தப்பு இருக்கிறது, இதில் என்ன தவறு இருக்கிறது, இதை செய்தால் என்ன என்றெல்லாம் கேட்கிறீர்களே, அதை செய்யும் பொழுது ஆண்டவர் கூட இருப்பாரா? இதை பார்க்கும் பொழுது கர்த்தர் கூட இருப்பாரா? இங்கே போகும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட வருவாரா? இந்த கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும். நான் இந்த இடத்திற்கு போகிறேன், ஆண்டவர் என்னோடு கூட வருவாரா? உதாரணமாக நான் டாஸ்மாக் கடைக்கு போகிறேன், ஆண்டவரை நீர் என்னோடு கூட வாரும் என்றால் ஆண்டவர் வருவாரா? ஆண்டவர் வரமாட்டார் என்று தெரிந்தும் நீங்கள் அந்த மதுபான கடையை நாடி தேடி சென்று மதுவை குடித்து விட்டு வருகிறீர்கள். வந்து ஆண்டவர் மன்னித்து விடுவார் என்று நம்புகிறீர்கள். எப்படி மன்னிப்பார் தேவன்? இன்னைக்கு ஒரு காரியத்தை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். நான் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் என்னோடு கூட இருக்கும்படி தேவனுக்கு பிரியமானவைகளை மாத்திரம் நான் செய்வேன், தேவனுக்கு பிரியமற்றவைகளை நான் செய்ய மாட்டேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்கள். இந்த தீர்மானமே உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களையும் பெரிய நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வரும். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, ஆபிரகாமை அவனை சுற்றி இருக்கிற மக்கள் வந்து பார்த்து, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று சாட்சி சொன்னது போல, ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் கூட இருக்கிறார் என்று மற்ற புறவினத்து மக்களெல்லாம் அறிந்து சாட்சி சொல்லும்படி அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. கர்த்தர் விரும்பாத இடங்களுக்கு போகாதிருக்கவும், கர்த்தர் விரும்பாத காரியங்களை செய்யாதிருக்கவும் பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் உள்ளத்திலே பேசி இடைப்படுவீராக. என் அன்பு வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். பாவத்தையும் தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களையும் வெறுத்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை மாத்திரம் செய்வதற்கு அவர்களுக்கு பலனும் கிருபையும் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற காரியம் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கும்படி தேவனுக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய தீர்மானியுங்கள். அதுவே உங்களை ஆசீர்வாதத்திற்கு நேராக வழி நடத்தும். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.